ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
பக்த கோடிகள் அனைவருக்கும் முதற்கண் சிறந்தாழ்ந்த என் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இரண்டாயிரத்தி பதினேழு நவம்பர் மாத சிறப்பு பார்வையை உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். நவம்பர் மாத சிறப்பு பார்வை மிகவும் பிரசித்தி பெற்றதாக முருகனடியார்கள் சேனலில் உள்ளது என்பதை தெரிவித்துக் கொண்டு இந்த சிறப்புரையை உங்களுக்கு வழங்குகிறேன். Welcome to all devotional viewers of Muruganadiyar channel. A special report of November two thousand seventeen I am going to present you on behalf of my devotional channel Muruganadiargal YouTube. This month is very special month for us and lot of achievement has done that I am going to explain on this report card. Thank you very much for once again supporting me. Vetrivel Murugan Karohara, Vallimani Karohara, Kachiyambai Shanmuga Karohara.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
முதலாவதாக நவம்பர் இரண்டாயிரத்தி பதினாறு பார்வையாளர்கள் வரிசையில் மொத்தம் ஒரு லட்சத்தி எழுபத்தி ஓராயிரத்தி நானூற்றி எண்பது பேராகவும், விரும்பியவர்கள் ஐநூற்றி நாற்பத்தி ஓரு பேராகவும், விரும்பாதவர்கள் அறுபத்தி ஓரு பேராகவும், விமர்சனம் அளித்தவர்கள் முப்பத்தி இரண்டு பேராகவும், ஒளி நாடாக்களை அடுத்தவர்களுக்கு பகிர்ந்தவர்களாக ஆயிரத்தி இருநூத்தி எழுபது பேராகவும், சந்தாதாரர்கள் அதிகப்படியாக சேர்ந்தவர்களாக முன்னூற்றி எண்பதுமாக உள்ளது. First we will see the last year two thousand sixteen November report. The total viewers is one lakh seventy-one thousand four hundred eighty. Dislike is five forty-one. Likes is five forty-one. Dislikes is sixty-one. Comments is thirty-two. Sharing the videos to others thousand two hundred seventy and subscribers addition is three eighty.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
அடுத்தபடியாக நவம்பர் மாதம் சிறப்பு நிகழ்வுகளை உங்களிடம் பகிர்ந்து கொள்வது பெருமைப்படுகிறேன். முதல் முறையாக நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில், அதாவது பதினெட்டாம் தேதி அன்று பத்தொன்பதாம் தேதியில் மொத்தம் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் பார்வையாளர்கள் பார்த்துள்ளனர் என்பதை மிகவும் பெருமையோடு தெரிவித்துக் கொள்கிறேன். இது மிக அதிகப்படியான பார்வையாளர்களாக நாட்களாக கொண்டுள்ளதாக இருக்கிறது என்று தெரிவித்துக் கொள்கிறேன். First, we will see the special report card of November, that is eighteenth and nineteenth of November. The YouTube Muruganadiyar channel done one lakh twenty viewers on the two days, that is forty-eight hours. அடுத்த சிறப்பு நிகழ்வாக நவம்பர் மாதத்தில் சந்தாதாரர்கள் எண்ணிக்கையில் இருபதினாயிரத்தை கடந்தது என்பதை பெருமையுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். Next special report is YouTube channel Muruganadiargal crosses the subscribers twenty thousand. That is most valuable one for me. Thank you very much. அதற்கு அடுத்தபடியாக நிகழ்வாக யூடியூப் சேனலில் முருகனடியார்கள் எண்பது லட்சத்து பார்வையாளர்களை தாண்டியது மாதமாக நவம்பர் மாதம் திகழ்கிறது. The next special report is YouTube channel Muruganadiargal crosses eighty lakhs viewers in the month of November. Thank you very much for supporting once again.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
அடுத்தபடியாக மிகவும் பிரமிக்கத்தக்க மாதமாக நவம்பர் மாதம் யூடியூப் சேனலில் இருப்பதை மிகவும் பெருமையுடன் சொல்லிக் கொள்கிறேன். அனைத்து பக்த கோடிகளுக்கும் முக்கியமாக ஐயப்ப பக்தமார்கள் நிறையாக பார்த்த மாதம் இந்த மாதமாக திகழ்கிறது என்பதை மிகவும் பெருமையாக சொல்லிக்கொண்டு அதன் சிறப்பு பார்வையை தொடங்குகிறேன். வணக்கம். நவம்பர் மாதத்தில் மொத்த பார்வையாளராக பத்து லட்சத்தி தொண்ணூற்றி ரெண்டாயிரத்தி முப்பத்தி நான்கு பேர் பார்த்துள்ளனர். இதுவும் மிக அதிகப்படியாக மாதமாக திகழ்கிறது என்பதை பெருமையோடு சொல்லிக்கொண்டு, அதே போல் எல்லா வகையிலும் இது பெருமையாக உள்ளது. விரும்பியவர்கள் எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாகும், விரும்பாதவர்கள் எட்நூத்தி தொண்ணூற்றி நான்கு பேராகும், விமர்சனம் அளித்தவர்கள் இருநூத்தி ஐம்பத்தி எட்டு பேராகவும், வீடியோக்களை அடுத்தவர்களுக்கு பகிர்ந்தவர்களாக பதிமூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு பேராகவும், சந்தாதாரர்கள் அதிகப்பட எண்ணிக்கையாக நாலாயிரத்தி நூற்றி இருபத்தி அஞ்சு பேருமாக திகழ்கிறது. I am once again thanking you for all the highest ever achievement of uh, per month viewers in November two thousand seventeen in Muruganadiar channel YouTube. That is total viewers is ten lakh ninety-two thousand thirty-four. Likes is eight thousand nine seventy-two. Dislikes is three hundred ninety-four. Comments is two fifty-eight. Sharing the videos to others is thirteen thousand nine forty-seven. Subscribers addition is four thousand one twenty-five. I am once again thanking you all devotional devotees, especially Ayyappa devotees is contributing more this month. Actually, that is a major achievement of this November month. Thank you very much for supporting me.
Om Saravana Bhava.
ஓம் சரவண பவ.
முதல் ஐந்து அதிகப்படியான பார்வையாளர்கள் வரிசையை பார்க்கும்போதே உங்களுக்கு புரியும் ஐயப்ப பக்தர்கள் எவ்வளவு பேர் இந்த சேனலை பார்த்திருக்கிறார்கள் என்பது. காடுமலை கடந்து வந்தோம் ஐயப்பா என்ற பாடல் நாலு லட்சத்தி எண்பத்தி ஆறாயிரத்தி அறுபத்தி ஏழு பேராகவும், சரணம் விழித்தால் மரணமில்லை என்ற பாடல் ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஐந்தாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ஐந்தாகவும், நல்முத்து மணியோடு ஒளி சிந்தும் மாலை எண்பத்தி ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பது பேராகவும், போனால் சபரிமலை இருபத்தி நாலாயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழு பேராகவும் உள்ளதில் பார்க்கும்போது ஐயப்ப பக்தர்மார்கள் பெருமிதம் செய்கிறது. அதே போல் ஐந்தாவது இடத்தில் உள்ளது அலைபாயுதே கண்ணா பத்தொன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதாக உள்ளது. While seeing that top five video viewers of uh, the November month, the Ayyappa devotees is more contributing to our channel is very helpful to achieve this target. First is Kadumalai Kadandu Vandom Ayyappa. Viewers is total four lakh eighty-six thousand sixty-seven. Saranam Vilittal Maranamillai one lakh fifty-five thousand five eighty-five. Nal Muthu Maniyodu Oli Sindhum Malai eighty-two thousand one fifty. Ponal Sabarimala twenty-four thousand eight fifty-seven. That last final fifth is Alaipayuthey Kanna nineteen thousand nine thirty-nine. Once again, I'm thanking you for supporting me on this regard. Thank you very much.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
அடுத்தபடியாக போன வருடம் இரண்டாயிரத்தி பதினாறு நவம்பரையும் இந்த வருடம் இரண்டாயிரத்தி பதினேழு நவம்பரையும் ஒப்பிட்டு பார்க்கும்போது மிகவும் பிரமிக்கத்தக்க அளவுக்கு வளர்ந்திருப்பதை நீங்களே உணர்வீர்கள். இதற்கு காரணமாக இருந்த ஐயப்ப பக்தர்மார்களுக்கும் சந்தாதாரர்களுக்கும் முகநூல் நண்பர்களுக்கும் என் முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த சிறப்பு பார்வையின் இறுதியாக போன வருடம் இந்த வருடம் மே மாதம் ஒப்பிட்டு பார்க்கும்போது இரண்டாயிரத்தி பதினேழு மே மாதம் மொத்த பார்வையாளர்கள் ஒரு லட்சத்தி எழுபத்தி ஓராயிரத்தி நானூற்றி எண்பது பேராக உள்ளார்கள். இந்த வருடம் பத்து லட்சத்தி தொண்ணூற்றி ரெண்டாயிரத்தி முப்பத்தி நான்கு பேர், அதாவது ஐநூற்றி முப்பத்தி ஆறு புள்ளி எண்பத்தி மூணு சதவிகிதம் உயர்ந்துள்ளது. மிகவும் பிரமிக்கத்தக்க வகையில் வளர்ந்துள்ளதை காட்டுகிறது. அதே போல் விரும்பியவர்கள் மூவாயிரத்தி நானூற்றி முப்பத்தி மூணு பேர் அதிகமாக போன வருடத்தை விட, அதாவது சராசரியாக அறுநூத்தி முப்பத்தி நாலு புள்ளி இருபது சதவீதம் உயர்ந்துள்ளது விரும்பியவர்கள். அதே போல் விரும்பாதவர்கள் கம்மியாக உள்ளனர். போன வருடத்துக்கும் இந்த வருடத்துக்கும் பார்க்கும்போது ஒப்பிட்டு பார்க்கும்போது போன வருடம் பதினோரு சதவீதமாக உள்ளது, இந்த வருடம் ஒன்பது புள்ளி ஒன்பது சதவீதமாக உள்ளது. மிகவும் வரவேற்கத்தக்க ஒன்றாக உள்ளது. விமர்சன மையத்துக்குள் அதே போல் இருநூத்தி இருபத்தி ஒரு பேர் அதிகமாக, அதாவது அறுநூத்தி தொண்ணூறு புள்ளி அறுபத்தி மூன்று சதவீதம் அதிகப்படியாக உள்ளது. அதே போல் மற்றவர்கள் பகிர்ந்தவர்கள் வீடியோ நாடாக்களை பார்க்கும் பொழுது மிகவும் அதிகமாக பன்னெண்டாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி ஏழு பேர் வித்தியாசத்தை கொண்டு தொண்ணூறாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு புள்ளி இரு இருபது சதவீதம் உயர்ந்துள்ளது என்பதை மிகவும் பெருமையுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். இதுதான் அதிகப்படியான சதவீதம் வரிசையில் முதலிடத்தில் உள்ளது. அதே போல் சந்தாதாரர்களில் மூவாயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி அஞ்சு, அதாவது தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு புள்ளி ஐம்பத்தி மூணு சதவீதம் அதிகப்படியாக உள்ளது, வரவேற்கத்தக்கது. போன வருடம் ஒரு நாளைக்கு சராசரியாக ஐயாயிரத்தி எழுநூத்தி பதினாறு பேர் பார்வையாளர்களை கொண்ட வருடமாக இரண்டாயிரத்தி பதினாறு உள்ளது. அதே போல் இந்த வருடத்தை பார்க்கும்போது முப்பத்தி ஆறாயிரத்தி நானூத்தி ஒரு பேர் சராசரியாக ஒரு நாள் பார்த்து பார்ப்பதாக உள்ளது. Welcome to all devotional viewers. First of all, I will thank to all Ayyappa devotees and subscribers, F B friends and uh, WhatsApp friends. The comparison report of uh, November two thousand sixteen and November two thousand seventeen, the performance is very great achievement we are having. That is, viewers addition, addition is nine lakh twenty thousand five five four. That is, last year one lakh seventy-one four eighty, this year ten lakh ninety-two zero thirty-four. That is, the percentage is five thirty-six point eight three. Likes is just like that, three thousand four hundred thirteen increase, that is percentage of six thirty-four point two zero. Dislikes is last year eleven percent, this year nine point nine percent. That comments is two hundred twenty-one increases, that is percentage of six ninety point six three. The sharing the videos, most powerful one to the developing this channel, is very much impressive. Just one point eight for thousand percentage is deficient, that is nine ninety-eight point two zero percentage of, that is increase of twelve thousand six hundred seventy-seven. Subscribers also nine eighty-five point five three increase, that is addition is three thousand seven hundred forty-five. The average viewers per day last year is five thousand seven hundred six. This year very great, that is thirty-six thousand four hundred one average daily viewers. Once again, I thank you to all viewers to uh, supporting me on developing this channel. Thank you very much once again.
மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலான கரோகரா, கச்சியம்பதி சண்முகநாதன் கரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.